நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டிக் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் சோன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ஒரு பணக்கு வந்திருக்கேங்க கருப் ஸ்டிக்கர் மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனருங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக்கில் நார்மல் பிரேக் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வேண்டியங்க வண்டியில் ஆயில் லீக்கேஜ் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் செட்டிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திராவில் ஃபோர் சோன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் கருப் ஸ்டிக்கர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே